அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ரொம்ப சைலண்டாக பேசணும்னு யோசிப்பீங்க. என்னென்னா எல்லோரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக். நான் வந்து என்ன ஏன் இவ்வளோ ஏர்லியாக கிளம்பியிருக்கேன்னா, நான் ஏர்போர்ட்டுக்கு போகணும். போன போன காணொலியில் சொல்லியிருப்பேன் நான் AirPort போகணுன்னு. ஏன் எதுக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். காலங்காத்தாலே காஃபி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது சாதாரண காஃபி இல்லை, இது ஹை ப்ரோட்டீன் காஃபி. என்கிட்ட சில டிப்ஸ் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உடம்பு குறைக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா ஸ்போர்ட்ஸ்ன்னு தெரியும். அண்ட் நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் வந்து கவனிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அண்ட் ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ ப்ரோட்டீன் அது நீங்கள் உங்களோட பாடிக்கு கால்குலேட் பண்ணுங்கள். அதை சாட்ஜிபிடியில் கேட்டால் அதை சொல்லிட்டு போவார் தானே. ஸோ அதை சொல்லிக்கிட்டு இன்றைக்கி என்னோடய பயணம் எங்கே போகுதுன்னு பார்க்குற பார்ப்போம். வாங்க காணொலிக்கு போகலாம்.
ஸோ பாய் ஹோம். லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு காரில் போயிட்டே போகிற. மழை ஸ்விஸ் வந்து அழுது வர அஹ், வழி அனு அனுப்புது, அழுதுகிட்டு வழி அனுப்புது. ஸோ கிளம்பிட்டோம். ஸோ யாரு கூட AirPort போகிறேன்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அம், தங்கச்சி கூட தான், அவங்க தான் ட்ராப் பண்ண போகிறாங்க. ஸோ AirPort போகிற வழியில் ஏதோ சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காட்டுறேன். பட் ரூட்ஸ் எப்போவும் போகிற ரூட் தான், சிரி ரூட் தான். பெரிய சுவாரஸ்யமாக எதுவும் இருக்க போகிறது இல்லை. நான் எங்களோட பயணம் சிரிஷ் ஏர்போர்ட்லேருந்து எங்கே போகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் எங்கே போகுதுன்னு பார்ப்போம், நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களான்னு. ஸோ ஏதோ சுவாரஸ்யம் நான் காமிக்கிறேன், இல்லைன்னா போயிட்டு ஏர்போர்ட்டில் மிச்சத்தை தொடரும். பார்த்தீங்கன்னா தெரியும் வெளியே மழையாக இருக்குது, செம்ம மழை. அண்ட் ப்ராப்ளம் என்னென்னா ஃப்ளைட்டுக்கு இன்னும் ஒரு நாற்பது நிமிஷம்தான் இருக்குது. ஸோ அந்த நாற்பது நிமிஷத்துக்குள்ளே நாம் போகணுன்னு போய்கிட்டு இருக்கோம். செம்ம மழை பெய்யுது. அண்ட் எங்களுக்கு சரியா இன்னும் எவ்வளோ தூரம்னா சுரிஷிக்கு அறுபத்தி நாலு கிலோமீட்டர்ஸ் இருக்கு. சரியா ஒரு தூரம் இருக்கு. ஆனால் நாற்பது நிமிஷம் தான் ஃப்ளைட்டுக்கு இருக்கு. திகில் பயணமாக தான் இருக்க போது. போமா இல்லையான்னு அங்கே போயிட்டு காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டோன்னு தான் சொல்லணும். பட் கடவுள் கிருபைனால பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிக் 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 பயணம் தொடங்க போகுது. ஒரு தொடங்க போகுது, தொடங்க.
கொஞ்சம் க்ரை எல்லாம் பண்ணிட்டு விட்டுட்டோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவோம், ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும். தங்கச்சி செம்ம, அதாவது என்ன சொல்கிறது, போட்ட ஸ்பீடில் வந்துட்டா. நாற்பது நிமிஷத்துலேயே, நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். ஏன்னா டிராஃபிக் ஒன்றும் இருக்காதபடியாக. நான் இனி ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு காணொலியை தொடர்றேன். டிராஃபிக்கு வந்து டிராஃபிக் இல்லைன்னு இப்போ தான் சொல்லி வாய மூடினேன், சரியா? அதுக்குள்ளே டிராஃபிக்கில் வந்து மாட்டிட்டோம் நாம. விட்டா லக்கேஜை தூக்கிட்டு நான் ஓடிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிராஃபிக் கிளியர் ஆகாட்டிக்கு. ஃபைனலி ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். டிராஃபிக் எல்லாத்தையும் தாண்டி வெற்றிகரமாக வந்துட்டோம். இனி பாருங்க எவ்வளோ டிராஃபிக்னு அதுக்கு. இனி எல்லாருக்கும் பிரிவோம் சந்திப்போம்னு சொல்லிட்டு போவோம். பிரிவோம் சந்திப்போம்னு. இனி என்ன பாடு பாட, இந்த பாட்டுக்கு என்ன பாட்டு போடலான்னா பிரிவோம் சந்திப்போம். அந்த காட்டு கிட்டக்க வர வர என்ன சொல்கிறது, ஹார்ட் பீட் பூம் பூம்னு அடிக்குது. சும்மாவே ஹார்ட் பீட் சும்மா ரேஸ் ஆகும். இது கிட்டே வர வர ஹார்ட் பீட் அடிக்கு. இது வரைக்கும் கெஸ் பண்ணிட்டீங்கன்னா மேலே போங்க. கெஸ் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எங்கே போகிறோன்னு, இல்லை எதுக்காக நாங்கள் ஏர்போர்ட் வந்திருக்கோன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னா மெசேஜ் போடுங்க கீழே. போயிட்டு லக்கேஜை செக்இன் பண்ணிட்டு லக்கேஜை செக்இன் பண்ணிவிட்டு நான் தொடர்றேன். ஸோ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். லக்கேஜ் எல்லாம் காமிக்க முடியாது, அங்கே பின்னாடி இருக்குது. ஸோ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போகணுன்னா அங்கே போவோம். வா, பேக் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறோம். ஓகே, ஏர்போர்ட்டுக்கு உள்ளால இருக்கோம். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க எங்கே போக போகிறோன்னு. Arrival two check in two ah check in two. Okay, yeah, எங்கே கிளம்பிட்டோன்னு யோசிப்பீங்க தானே. நாங்கள் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு. சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இப்போ எங்களுக்கு டைம் இருக்கிறதுனால ஓகே செக்இன் எல்லாம் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இப்போ டைம் இருக்குது, எங்களுக்கு ரொம்ப டைம் இருக்குது. ஸோ நாங்கள் வெளியே கொஞ்சம் ஃப்ளைட்ஸை காட்டுவோம். மயு வரல, பட் மயு வராதனால ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்காக நான் கொஞ்சம் ஃப்ளைட்டை ஸ்பாட் பண்ணுறேன். ஸோ வாங்க போய் பார்ப்போம் ஃப்ளைட்ஸை. ஃப்ளைட் ஸ்பாட் பண்ணலான்னு வந்தோம், ஆனால் தப்பான எக்ஸிட் எடுத்துட்டோம். மறுபடியும் இப்போ மேலே போய்கிட்டு இருக்கோம். போவோம் வாங்க, எலிவேட்டரில் போவோம்.
இப்போ காமிச்ச இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். எந்த இடம்னு கெஸ் பண்ணுங்க, சரியா? அதில் என்னத்துக்காக நாங்கள் AirPort வந்திருக்கோம்னு அதையும் கெஸ் பண்ணுங்க. செக்இன் டூ, எஸ் இங்கே இருக்கு. செக்இன் டூவில் தான் எங்களுக்கு செக்இன். அப்போது மேலே போயிட்டு நான் ஃப்ளைட்டை கொஞ்சம் காமிக்கிறேன். ஓகே, இப்போ மழை பெய்யுது, ரொம்ப மழை. ஆனால் ஃப்ளைட்ஸை பாருங்க. ஸோ இதில் நின்று பார்ப்போம். டேக் ஆஃப் ஆகுது அங்கே எத்தியோப்பியன்ஸ். ஐயோ, மயு வந்திருந்தா இப்போ எந்தெந்த நாட்டுக்கு என்னென்ன ஃப்ளைட் போகுதுன்னு சொல்லியிருக்குமே. இப்போ வாங்க கிட்டக்கு போயிட்டு பார்ப்போம். சப்போஸ் மழை பெய்துச்சுன்னா நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஃப்ளைட்ஸ் அங்கே போகுதுல டேக் ஆஃபுக்கு. அதெல்லாம் ப்ரைவேட் ஜெட்ஸ். அதுக்கு நான் போயிருக்கேன், அந்த ரன்வேக்கு நான் போயிருக்கேன் ஆம்புலன்ஸில். இங்கே பாருங்க. ஓகே, ஸோ நாங்கள் எந்த நாட்டுக்கு அல்ல எதுக்காக நாங்கள் AirPort வந்திருக்கோம்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கெஸ் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் காணொலி இதோட முடிக்க போகிறேன், ஏன்னா நான் உள்ளுக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு காணொலியில் உங்களிடம் சந்திக்கும் வரை, மேபி சுவிஸ்லேருந்து சந்திக்கிறேன், இல்லை வேற ஒரு நாட்டிலேருந்து சந்திக்கிறேன். ஸோ உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. பாய்.